கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நான்காம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரையாவது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படியே செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் என்பதாக தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். பாருங்கள், தேவன் அருமையான வசனத்தை நமக்கு சொல்லியிருக்கிறார். எத்தனையோ வாக்கு தத்தங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில் அவர் தந்திருக்கிறார். பாருங்கள், தாயின் வயிற்றிலே நீ தோன்றினது முதல், தாயின் வயிற்றிலே கர்ப்பத்தில் இருந்தது முதல் நான் அந்த கருவை தாங்கி வந்தேன். உன்னை உன் தாயின் வயிற்றிலே நீ உருவாக முன்னே உன் உன்னை உன் கருவை நான் தாங்கி வந்தேன். பத்து மாதமாக நான் அதை தாங்கி வந்தேன். தாங்கி உன்னை பத்திரமாக இந்த வெளியிலே உன்னை கொண்டு வந்து சேர்த்தேன் என்பதாக தேவன் நமக்கு சொல்லுகிறார். அருமையானவர்களே, தாயின் கருவிலே உருவாகும் முன்னே கர்த்தர் நம்மை முன்குறித்திருக்கிறார். தாயின் கருவிலே உருவாகும் முன்னே கர்த்தர் நம்மை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நம்முடைய தாயின் கருவிலே நம்மை கண்டவர், நம்முடைய தாயின் கருவிலே நம்மை தாங்கினவர். அவர் சொல்லுகிறார், ஏன் தாயின் கருவிலே அவர் தாங்கினதை குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், தாயின் கருவிலே எப்படி பத்து மாதம் நான் உன்னை தாங்கி நடத்தினேனோ அதே போல உன்னுடைய முதிர் வயது காலங்களிலே உன்னுடைய ஜீவன் இருக்கிற வரைக்கும், உன் சரீரத்திலே இந்த ஜீவன் இருக்கிற வரைக்கும், உன் சரீரம் மண்ணுக்கு போகிற வரைக்கும் நான் உன்னை சுமப்பேன், நான் உன்னை ஏந்துவேன், நான் உன்னை சுமப்பேன், நான் உன்னை தப்புவிப்பேன் என்பதாக தேவன் சொல்லுகிறார். பாருங்க, நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலே, முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரையாவது மட்டும் நான் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். பார்த்தீங்களா, கர்த்தர் சொல்லுகிறாருங்க, நான் உன்னை தாங்குவேன் மகனே, கவலைப்படாத. நீ சோர்ந்து போயிட்டியா, நான் உன்னை தாங்குவேன், நீ கவலைப்படாத. நீ நடக்க முடியாத விழுந்து போயிட்டியா, நான் உன்னை ஏந்துவேன், நான் உன்னை சுமப்பேன், நான் உன்னை தப்பு வைப்பேன், நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டுற மாட்டேன்னு சொல்லி கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்துருக்கிறார். அருமையானவர்களே, சுமப்பேன்னு சொன்னால் ஆண்டவர் எங்கெங்க நம்மளை சுமப்பார்? அவரோட தோளின் மேலே நம்மை சுமப்பாருங்க. ஒரு பாடல் வரி இவ்விதமாய் நான் கேட்டேன், ஆனால் ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்கள் தோளில் என்ற அந்த பாடல் வரியில அதை எழுதின போதகர் எழுதியிருக்கிறார். ஆண்டவரே, என் நெருக்கத்தின் எல்லையை புரிந்தவரே, பெருக்கமாய் என்னை ஆசீர்வதிப்பவரே, ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு தெரியும் ஆண்டவரே, நான் உங்கள் தோளில் ஆண்டவரே. கஷ்டம் வந்தாலும், கவலை வந்தாலும், கண்ணீர் வந்தாலும், வியாகுலம் வந்தாலும், என் வாழ்க்கையில் வியாதிகள் வந்தாலும், எது வந்தாலும் எனக்கு ஒன்றே ஒன்று தெரியும், நான் ஏசப்பா தோளில் இருக்கிறேன், எனவே நான் பயப்பட மாட்டேன். நான் ஏசப்பா தோளில் இருக்கிறேன், நான் கவலைப்பட மாட்டேங்கிற அந்த விசுவாசத்தை அவர் அறிக்கை செய்த அந்த பாடல் எழுதியிருக்கிறார். தெய்வ பிள்ளைகளே, ஒன்னே ஒன்று தெரியும் ஏசப்பா, நீங்கள் என்னை தோளில் சுமக்கிறீங்க ஏசப்பா, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நான் ஏசப்பா தோளில் இருக்கிறேன், அவர் என்னை நடத்துவார். என் கையை அவர் பிடிச்சிருக்கிறாரு, அவர் என்னை நடத்துவார். இந்த கஷ்டத்தின் பாதையில், இந்த கண்ணீரின் பாதையில், இந்த துன்பத்தின் பாதையில், இந்த வறுமையின் பாதையில், இந்த இல்லாமையின் சூழ்நிலையில் என் தேவன் என்னை நடத்துவார். என்னை நடத்துவதற்காக அவர் ஜீவனுள்ளவராக என்னோடு கூட இருக்கிறார். விசுவாசிப்போம், கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். என் சகோதரனே, தேவன் உங்களை கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களை நடத்துவார். மனிதர்கள் உங்களை நடத்துகிறார்களோ இல்லையோ, இந்த கஷ்ட காலங்களிலே கர்த்தர் உங்களை நடத்துவார். அவருடைய தோள்களிலே சுமக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் கர்த்தர் அவருடைய தோள்களில் இருக்கிற நம்மை அவர் ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் வழி நடத்துவார். என்னோடு கூட சேர்ந்து செபியுங்கள். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கூட உம்மை துதிக்கிறோம் ஐயா. எங்களுடைய கஷ்ட காலங்களிலே நீர் எங்களை அற்புதமாக அதிசயமாக நடத்துகிறவராய் இருக்கிறபடினாலுமே துதிக்கிறோம். ஆமாண்டவரே, அல்லேலூயா, அல்லேலூயா. எங்களை தாங்குகிறவரே, எங்களை ஏந்துகிறவரே, எங்களை சுமக்கிறவரே, எங்களை தப்புவிக்கிறவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அப்பா, நாங்கள் கஷ்டப்படுவது உமக்கு தெரியும்ப்பா. நாங்கள் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் இருப்பது உமக்கு தெரியும்ப்பா. நான் வேதனைப்படுவது உமக்கு தெரியும்ப்பா. நான் நெருக்கத்தில் இருக்கிறது உமக்கு தெரியும்ப்பா. ஐயா, என் கஷ்டத்தையெல்லாம் நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. என் வேதனையை நன்றாக நீர் புரிந்திருக்கிறீர் ஆண்டவரே. என் பாடுகளை நன்றாக நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. என் வேதனையெல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவரே. நான் எப்படியெல்லாம் கஷ்டப்படுகிறேன் என்பதை நீர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் தகப்பனே. எப்போது என்னுடைய சுச்சுவேஷன் என்ன, என் சூழ்நிலைகள் என்ன என்பதை நன்றாக நூற்றுக்கு நூறு சதவீதம் அறிந்த தேவன் நீர் ஒருவரே ராஜா. ஐயா, இந்த நாட்களிலே ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக, ஒவ்வொரு தேவனுடைய தாசர்களுக்காக நான் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன். அவர்கள் இருக்கிற சூழ்நிலைகளை அறிந்திருக்கிற தேவன், அவருடைய நெருக்கங்கள் எல்லாம் புரிந்த தேவன் ஆண்டவரே, நீர் அவர்களை விடுவிக்க முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அவர்களை தப்புவிக்க முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அவர்களை காப்பாற்ற முடியா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தினாலே தேவனே, நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, நீர் ஏந்தி, நீர் சுமந்து, நீர் ஒவ்வொருவரையும் தப்புவிக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தை நாங்கள் ஜெபிக்கிறோம்.
சேனைகளின் கர்த்தரானவர், சேனைகளின் தேவனானவர் அற்புதங்களை செய்வீராக. சேனைகளின் தேவனானவர் அதிசயங்களை செய்வீராக. உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே. இன்றைக்கு ஒரு அற்புதம் எங்கள் வாழ்க்கையில நடக்கட்டும். இன்றைக்கு ஒரு அதிசயம் எங்கள் வாழ்க்கையில நடக்கட்டும். இன்றைக்கு ஒரு விடுதலை எங்கள் வாழ்க்கையில உண்டாகட்டும். இன்றைக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு எங்கள் வாழ்க்கையில உண்டாகட்டும். இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு முடிவை உண்டாக்குங்க ஆவியானவரே. அப்பா ஸ்தோத்திரப்பா. ஒருவரையும் கைவிடாதீங்கப்பா. உண்மையே நம்பி இருக்கிறோம்ப்பா. இந்த வார்த்தையை நாங்கள் கெட்டியாக பிடிச்சுக்கிறோம் ஆண்டவரே. எங்களால் நடக்க முடியல ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த கஷ்டத்தின் பாதையில் எங்களால் நடக்க முடியல ஆண்டவரே. ஐயா, அந்த தேவையின் மத்தியில் இருக்கிறோம் ஆண்டவரே, என்னால் நடக்க முடியல ஆண்டவரே. ஐயா, அந்த தேவையின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே, எங்களால் வாழ முடியல ஆண்டவரே. நீர் எப்படியாகிலும் உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிற எங்கள் தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. அநேகர் பண தேவைகள் மத்தியில் இருக்கிறாங்கப்பா ஆண்டவரே. அவங்களுடைய பண தேவைகள்லாம் கர்த்தர் சந்திங்க ஆண்டவரே. பொருளாதார தேவைகளெல்லாம் தேவன் சந்திங்க ஆண்டவரே. எல்லா பண தேவைகள், பொருளாதார தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மாறாத நாமத்தில் என் தேவன் சந்திக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். பண தேவைகள், பொருளாதார தேவைகள் இயேசுவின் நாமத்தில் சந்திக்கப்படுவதாக. இப்பொழுது ஒவ்வொருடைய கடன் பிரச்சனைகளுக்காய் ஜெபிக்கிறேன். கடன் பிரச்சனைகளை தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் அவர்களை தப்பு வைக்க முடியாய் ஜெபிக்கிறேன். இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து தேவ பிள்ளைகளை தப்பு வைக்க முடியாய் ஜெபிக்கிறேன். இயேசுவே, தாவீதின் குமாரனே, மனம் இறங்குங்கப்பா. இந்த கடன் பிரச்சனைகளிலிருந்து பிள்ளைகளை தப்பு வைக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். குடும்பத்தில் எல்லாம் இருக்கு பாஸ்டர், எல்லாமே என்னை கர்த்தர் பல மடங்கு ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனால் என் வீட்டிலே ஆசீர்வாதம் எல்லாம் இருக்கிறது, ஆனால் சமாதானம் மாத்திரம் இல்லை என்று சொல்லி எத்தனையோ பேர் ஆண்டவரே ஆண்டவரே கூக்குரல் இடுகிறார்கள் ஆண்டவரே. இந்த வேளையில எல்லாம் இருந்து சமாதானம் இல்லாத இருக்கிற குடும்பங்களிலே கர்த்தர் சமாதானத்தை அனுப்பும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களிலே சமாதானம் கடந்து வருவதாக. ஒவ்வொரு வீடுகளையும் சமாதானத்தை கர்த்தர் உண்டாக்கி கொடுப்பீராக. சமாதானம் இல்லாத இருக்கிற பிள்ளைகளுக்கு தேவ சமாதானம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம். சமாதானத்தை இழந்து தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தெய்வீக சமாதானம் உண்டாகும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் ஆராதிக்கும் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். சமாதானத்தை இழந்து தவிக்கிற குடும்பங்களிலே சமாதானத்தை உண்டாக்குங்க ஆண்டவரே. நிம்மதியை இழந்து தவிக்கிற குடும்பங்களுக்குள்ளே கர்த்தர் நிம்மதியை அனுப்பும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. அல்லேலூயா. இந்த வேளையில ஒவ்வொரு குடும்பத்தில் காணப்படுகிற தாறுமாறான காரியங்கள், சண்டைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக. சண்டையை உண்டாக்குகிற ஆவியே, எரிச்சலை உண்டாக்குகிற ஆவியே, கோபத்தை உண்டாக்குகிற பொல்லாத வல்லமையே இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். ஒவ்வொரு குடும்பங்களையும் சமாதானத்தின் கரம் கடந்து வருவதாக, நன்மை செய்கிற கரம் கடந்து வருவதாக. ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம்.
இந்த நாளுக்குரிய தேவைகளெல்லாம் சந்திங்க ஆண்டவரே. இந்த நாளுக்குரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவை உண்டாக்குங்க ராஜா. தேவன் தாமே எல்லா தேவைகளையும் சந்திக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் அவருடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. குறைவுகளை நிறைவாக்குகிற தெய்வம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற குறைவுகளை நிறைவாக்குவீராக, நிறைவாக்குவீராக, உம்முடைய நாமத்தினாலே நிறைவாக்குவீராக. சேனைகளின் கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க ஆண்டவரே, பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.